புதுச்சேரியில் பிரபல ரவுடியை வழிமறித்து கொலைவெறி தாக்குதல் நடத்திய வழக்கில் 4 பேரை போலீசார் கைது செய்த நிலையில் முக்கிய குற்றவாளியை தேடி வருகின்றனர். புதுச்சேரி பிரியதர்ஷினி நகரை சார்ந்தவர் ரவுடி மணிகண்டன் என்ற ஸ்டிக்கர் மணி, வயது 24. இவருக்கும் கோவிந்த சாலையை சார்ந்த ரவுடி லோகபிரகாஷ் ஆகியோருக்கும் முன்விரோதம் இருந்து வருகிறது. கடந்த ஜனவரியில் லோகபிரகாஷ் தரப்பு மணிகண்டனை வெடிகுண்டு வீசி கொல்ல முயன்றனர். அந்த வழக்கில் லோகபிரகாஷ் மீது பெரியகடை போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைத்தனர். மணிகண்டனையும் வெடிகுண்டு தயாரித்ததாக ஒதியஞ்சாலை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஜாமீனில் வெளியே வந்த மணிகண்டன் நேற்று முன்தினம் தனது நண்பருடன் வேல்ராம்பட்டு ஏரிக்கரை அருகே இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென வழிமறைத்த ஒரு கும்பல் மணிகண்டனை கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களால் சராமரியாக வெட்டிவிட்டு தப்பி ஓடியது. படுகாயமடைந்த மணிகண்டனை அங்கிருந்தவர்கள் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இது தொடர்பாக முதலியார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து பூமியன்பேட்டை சஞ்சய் வயது 24, உருளையன்பேட்டை தனுஷ் வயது 22, காராமணிக்குப்பம் குருபிரசாத் வயது 19 மற்றும் கோவிந்த சாலையை சார்ந்த குட்டி சந்துரு வயது 20 ஆகிய 4 பேரை இன்று கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் முக்கிய குற்றவாளியான அசோக் என்பவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் தனியார் தொழிற்சாலை மீது நாட்டு வெடிகுண்டு வீசிய 3 சிறுவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி வில்லியனூர் அடுத்த கோனேரிக்குப்பம் சங்கராபரணி ஆற்றிற்கு செல்லும் வழியில் முத்திரையர்பாளையம் பகுதியை சார்ந்த உமாபதி என்பவர் அட்டை தயாரிக்கும் தொழிற்சாலை நடத்தி வருகிறார். இந்நிலையில் நேற்று முன்தினம் இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் கம்பெனியின் மீது 2 நாட்டு வெடிகுண்டுகளை வீசிவிட்டு தப்பி சென்றனர். இதில் ஒரு குண்டு தொழிற்சாலை கூரை மீதும் மற்றொன்று தொழிற்சாலை முன்பக்க சுவற்றின் மீதும் வீசப்பட்டதில் பயங்கர சத்தத்துடன் வெடித்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த வில்லியனூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து கம்பெனியில் பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் 3 நபர்கள் மோட்டார் சைக்கிளில் வந்து வெடிகுண்டு வீசிவிட்டு தப்பி செல்வதும் பதிவாகியுள்ளது. இதனையடுத்து சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் விசாரணை நடத்தியதில் அகரம் புதுநகரை சார்ந்த சிறுவன் மற்றும் கோனேரிக்குப்பம் பகுதியை சார்ந்த 2 சிறுவர்கள் வெடிகுண்டு வீசியதும் தெரியவந்தது. இதனையடுத்து தலைமறைவாக உள்ள 3 சிறுவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். டெல்லியில் பிரதமர் தலைமையில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தை முதலமைச்சர் ரங்கசாமி புறக்கணித்து உள்ளதை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளனர்.
பிரதமர் modi தலைமையில் நிதி ஆயோக் கூட்டம் இன்று காலை டெல்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள அனைத்து மாநில முதல் மந்திரிகளுக்கும் அழைப்பு அனுப்பப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்தில் தமிழக முதலமைச்சர் மு.க. stalin உட்பட அனைத்து மாநில முதலமைச்சர்கள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியும் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொள்ளவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள முதலமைச்சர் ரங்கசாமி பிரதமர் modi தலைமையில் நடந்த நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்தது பாஜக கட்சியினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி காவல்துறையில் 5 காவல் ஆய்வாளர்கள், 4 சார்பு ஆய்வாளர்கள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுவை மாநிலத்தில் காவல்துறை அதிகாரிகள் கடந்த சில மாதங்களாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் புதுவை மாநில பிராந்தியமான மாஹேவில் கடலோர காவல் படை பிரிவின் ஆய்வாளரான சண்முகம் அங்கிருந்து புதுச்சேரி மேற்கு பகுதி போக்குவரத்து பிரிவிற்கு பணியிட மாறுதல் செய்யப்பட்டுள்ளார். புதுச்சேரி மேற்கு போக்குவரத்து பிரிவு ஆய்வாளர் செந்தில் கணேஷ் பாதுகாப்பு பிரிவிற்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். அதேபோல புதுச்சேரி ஆயுதப்படை பிரிவு ஆய்வாளர் முருகன் பாதுகாப்பு பிரிவிற்கும், பாதுகாப்பு பிரிவு ஆய்வாளர் ரகுபதி காவலர் ஸ்டோர் தலைமைக்கும், பாதுகாப்பு பிரிவிலிருந்து ஆய்வாளர்கள் பங்க ஜாக்சன் அதே பிரிவில் மற்றொரு இடத்திற்கும் இடமாறுதல் செய்யப்பட்டுள்ளனர். சார்பு ஆய்வாளர்களான லாஸ்பேட்டை அனுஷா பாஷா கிழக்கு போக்குவரத்து பிரிவிற்கும், கிழக்கு போக்குவரத்து பிரிவிலிருந்த குமார் லாஸ்பேட்டை காவல் நிலையத்திற்கும், மேற்கு போக்குவரத்து பிரிவிலிருந்த அன்பழகன் ஆயுதப்படை பிரிவிற்கும் இடமாறுதல் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் ஆயுதப்படை பிரிவிலிருந்து சார்பு ஆய்வாளர் சந்திரசேகரன் மேற்கு போக்குவரத்து பிரிவிற்கும், சிசிஆர் நகர் பிரிவிலிருந்த உதவி சார்பு ஆய்வாளர் குமரேசன் முருகேசன் அதே நிலையில் மற்றொரு பிரிவிற்கும், ஏனாம் பிராந்தியத்தில் கடலோர காவல் படையில் இருந்த சுப்பிரமணியன் அதே பிரிவில் மற்ற இடத்திற்கும் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். தலைமை காவலர் செல்வ விநாயகம் போக்குவரத்து மேற்கிலிருந்து லாஸ்பேட்டை காவல் நிலையத்திற்கும், காவலர் செந்தில்வேல் சிசிஆர் பிரிவிலிருந்து ஆயுதப்படை பிரிவிற்கும் மாற்றப்பட்டனர். இந்த பணியிட மாறுதலுக்கான உத்தரவை புதுச்சேரி காவல் தலைமையிட கண்காணிப்பாளர் சுபம் கோஷ் வெளியிட்டிருக்கிறார். அரபிக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக புதுச்சேரி துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. அரபிக்கடலில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. ரத்னகிரி டபோலி இடையே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இன்று முற்பகல் கரையை கடக்கும் என்றும் கணிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக புதுச்சேரி துறைமுகத்தில் 1ஆம் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. அரபிக்கடல் பகுதியில் பலத்த காற்று வீசும் என்பதால் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்றும் எச்சரிக்கப்பட்டிருக்கிறது.
புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட RK நகர் பகுதியில் 40 ஆண்டு காலமாக வீடு கட்டி குடியிருந்து வந்த குடிமக்களை ஆக்கிரமிப்பு என கூறி அரசு அதிகாரிகளும் அந்த பகுதியிலிருந்த வீடுகளை பொக்லன் இயந்திரம் கொண்டு தண்ணீரை பீச்சி அடித்தும் அவர்களை வீட்டை விட்டு வெளியேற செய்து குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள் என்றும் பாராமல் அவர்கள் வீட்டையும் உடைமைகளையும் இடித்து நாசமாக்கியுள்ளனர். இதை எதிர்த்து கேட்டு அங்கிருந்த பொதுமக்கள் மீதும் அரசு வழக்கு பதிந்து சிறைப்படுத்தி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது. இந்நிலையில் அங்கு வசித்து வந்தவர்கள் தங்கள் வீடுகளை இழந்து செய்வதறியாது கடந்த ஒரு மாத காலமாக மழை, வெயில் என இரவு பகலாக வெட்ட வெளியில் குடியிருந்து வருகின்றனர். அனைத்து வகையிலும் பாதிப்புக்குள்ளாகி அந்த இடிக்கப்பட்ட கட்டிட கழிவுகளுக்கு இடையில் வாழ்ந்து வரும் அவல நிலையில் உள்ளனர். எனவே நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இன்று 23/5/2025 காலை 10 மணியளவில் புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் நேரில் சென்று அவர்களுடைய நிலையை கேட்டறிந்து அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறியும் அவர்களுக்கு சட்டப்படி உதவுவதாகவும் உறுதியளித்தனர். இந்நிகழ்வில் புதுச்சேரி மாநில தலைவர் திரு ஞானப்பிரகாசம் தலைமையில் துணைத் தலைவர் திருமதி கௌரி, கிழக்கு மாநில செயலாளர் திரு வேலவன், வணிகர் பாசறை மாநில செயலாளர் திரு சசிகுமார், கலை பண்பாட்டுத்துறை பாசறை செயலர் திரு செல்வம், ஏம்பலம் திரு ரவீந்திரன், தட்டாஞ்சாவடி நிர்வாகிகள் திரு பாலாஜி, திரு சங்கர், பாகூர் வினித் ஆகியோர் பங்கேற்றனர். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்ற தாக்குதலில் வீர மரணமடைந்த இராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் புதுச்சேரியை சார்ந்த கலை மாணவன் மரச்சிற்பங்கள் மூலமாக அழகான அஞ்சலியை நிகழ்த்தியுள்ளார். சேலைமேடு கிராமத்தை சார்ந்த ஜெகதீஷ் புதுச்சேரி அரசின் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் நுண்கலை அறிவியல் துறையில் பயின்று வருகிறார். இயற்கையின் நலனை போற்றும் அவர் வீணாக கைவிடப்படும் மரப்பொருட்களை சேகரித்து அவற்றால் விழிப்புணர்வு சிலைகள், விலங்குகள், பறவைகள், தேச தலைவர்களின் உருவங்கள் மற்றும் மரச்சிற்பங்களை தத்ரூபமாக உருவாக்கி வருகிறார். அந்த வகையில் வீர மரணமடைந்த இராணுவ வீரர்களின் துப்பாக்கி, தொப்பி, ஷூ போன்றவைகளை மர சிற்பமாக உருவாக்கி நாட்டிற்காக தங்கள் உயிரை கொடுத்த வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் படைப்பை உருவாக்கியுள்ளார். இது பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இக்கலை பண்பாடுகள் புதுச்சேரி மரப்பாலத்தில் உள்ள நுண்கலை பயிற்சி மையத்தில் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. அங்கு வரும் மக்கள் அவரது சிந்தனையையும் கலை திறமையும் பாராட்டுகின்றனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொத்தவரி நத்தம் மும்முனை சந்திப்பில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு அதன் திறப்பு விழா சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்தும் பணி நடைபெறவுள்ளது. இதில் முதற்கட்டமாக இன்று கொத்தமரி நத்தம் மும்முனை சந்திப்பில் உள்ள சன்னியாசிக்குப்பம் மற்றும் திருவண்டார்கோவில் சாலை சந்திப்பில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வேண்டுகோளுக்கிணங்க மில்டன் கம்பெனியின் மேலாளர் ஒத்துழைப்புடன் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி கண்காணிப்பு கேமராவை இயக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சத் ரெட்டி, காவல் ஆய்வாளர் கீர்த்திவர்மன், உதவி ஆய்வாளர் கதிரேசன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். மேலும் இதேபோன்று திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. சர்வதேச செவிலியர் தினத்தை முன்னிட்டு பாண்டிச்சேரி கோல்டு இன்னர்வீல் கிளப் சார்பில் சிறப்பான சேவை புரிந்த செவிலியர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. பாண்டிச்சேரி கோல்டு இன்னர்வீல் கிளப் சார்பில் சர்வதேச செவிலியர் தினம் சின்னக்கோட்டக்குப்பம் மகாத்மா காந்தி இல்லத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பாண்டிச்சேரி கோல்டு கிளப்பின் நிறுவனரும் பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் தேசிய விருதாளருமான பங்காரம்மாள் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து சிறப்பு விருந்தினர்களையும் விருதாளர்களையும் வரவேற்று பேசினார். கிளப்பின் தலைவி மேரி சாந்தி கிளப்பின் நிர்வாக உறுப்பினர்களுடன் இணைந்து நிகழ்வை துவக்கி வைத்தார். புதுவையின் புகழ்பெற்ற மருத்துவர் மற்றும் மருத்துவ பயிற்சியாளர் ரங்கநாத் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தார். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் சிறப்பாக செவிலியராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற 8 நபர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதும், கிராம மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் சிறப்பாக பணிபுரியும் 11 செவிலியர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு சிறந்த செவிலியர் விருதும் வழங்கப்பட்டது. நிகழ்வின் முன்னதாக செவிலியர்களின் சேவை மற்றும் தியாகம் ஆகியவற்றை போற்றும் வகையில் மெழுகுவர்த்தி ஏந்தி செவிலியர் தின உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நிகழ்வின் நிறைவாக கிளப்பின் செயலர் உமாமகேஸ்வரி நன்றி உரையாற்றினார். ராகுல்காந்தி தேசிய பேரவை சார்பில் மாஹே சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரம்பத் பிறந்தநாள் விழாவையொட்டி பல்வேறு கோவில்களில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. ராகுல்காந்தி தேசிய பேரவை சார்பில் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மாஹே சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரம்பத் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ராகுல்காந்தி தேசிய பேரவைத் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் ஊடக பிரிவு சேர்மனுமான ஆர்.இ. சேகர் தலைமையில் பேரவை துணைத் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் பொதுக்குழு உறுப்பினருமான திருவேங்கட முன்னிலையில் முதல் நிகழ்வாக மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கௌசிக பாலசுப்பிரமணியர் கோவில், சக்திவேல் பரமானந்த சுவாமிகள் சித்தர் பீடம் மற்றும் பாரதி பூங்காவில் அமைந்துள்ள பெருமாள் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு அன்னதானமும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன.
இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில செயற்குழு உறுப்பினர் அசோகன், முன்னாள் மாநில செயலாளர் தயாளன், முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் மாநில செயலாளர் பிரபு மற்றும் ஆனந்த பத்மநாபன், சரவணன், சக்திவேல், ஹரி கிருஷ்ணன், செந்தில் உட்பட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தமிழக கல்வித்துறையில் பணியாற்றும் தற்காலிக பட்டதாரி ஆசிரியர்கள் 10க்கும் மேற்பட்டோர் தைலாபுரம் தோட்டத்தில் மருத்துவர் ராமதாஸை சந்தித்து தங்களது கோரிக்கைகளை வைத்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்களை பாமக வழக்கறிஞர் விஜயகுமார் தலைமையில் 10க்கும் மேற்பட்ட தற்காலிக பட்டதாரி ஆசிரியர்கள் சந்தித்து தங்களது பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மனுக்களாக அளித்து ஆலோசனை மேற்கொண்டனர். சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு அவர்கள் புறப்பட்டு சென்றனர். இதுகுறித்து அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், பள்ளி கல்வி மேலாண்மை குழு சார்பாக தற்காலிக பட்டதாரி ஆசிரியர்களாக கடந்த 3 ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறோம். தங்களுக்கு எந்த முன்னுரிமையும் இல்லை என்றும் பாதுகாப்பும் இல்லை, ஊதியமும் மிக குறைவாக உள்ளது. இந்நிலையில் மருத்துவர் டாக்டர் ராமதாஸை சந்தித்து தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற தர ஆதரவு கேட்டதாகவும் அவர் உறுதியளித்ததாகவும் பட்டதாரி ஆசிரியர்கள் தெரிவித்தனர். பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம், கடல் வளத்தை பாதுகாப்போம் என்பதை வலியுறுத்தி 15 அடி ஆழ்கடலில் சிறுவர்கள் கொண்டாடிய பசுமை பிறந்தநாள் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. பிறந்தநாள் என்றாலே கேக், விளையாட்டு, நிறைய பிளாஸ்டிக் பொருட்கள், பட்டாசு சத்தம்தான் நினைவுக்கு வரும். ஆனால் சென்னையை சார்ந்த தாரகை வயது 11 மற்றும் நிஷ்விக் வயது 9 ஆகிய 2 சிறுவர்களின் பிறந்தநாள் வேறு மாதிரி அமைந்துள்ளது. இந்த 2 சிறுவர்களும் அவர்களின் பிறந்தநாளை கடலை பாதுகாக்கும் விழிப்புணர்வுடன் கொண்டாடினர். சென்னை கடற்பகுதியில் 15 அடி ஆழத்தில் சுற்றுச்சூழலுக்கு எந்த தீங்கும் ஏற்படாத வகையில் பிளாஸ்டிக் ஸ்டோர்ஸ், பிளேட்டுகள் மற்றும் பைகள் பயன்படுத்தாமல் மறு பயன்பாடு செய்யக்கூடிய ஸ்டெயின்லெஸ் பொருட்களை மட்டும் பயன்படுத்தி கேக் வெட்டி பசுமை பிறந்தநாளாக கொண்டாடி மகிழ்ந்ததுடன் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வையும் ஏற்படுத்தியுள்ளனர். மேலும் கடலை காப்போம் மற்றும் கடல் உயிர்களை காப்போம் என்று எழுத்துக்கள் எழுதிய துணைப்பட்டைகள் கடலுக்கு அடியில் வைத்தனர். இதில் தாரகை என்ற சிறுமி புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் ஆழ்கடல் நீச்சல் பயிற்சி அளித்து வரும் டெம்பிள் அட்வென்ச்சர் அரவிந்தின் மகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி மாநில காங்கிரஸ் மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட 5 தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் திருக்கனூரில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் பழனிராஜா தலைமை தாங்கினார். மாநில செயலாளர் தனுசு வரவேற்றார். மாநில தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, முன்னாள் அமைச்சர்கள் கந்தசுவாமி, பெத்தபெருமாள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன், சீனியர் துணைத் தலைவர் தேவதாஸ், மாநில செயலாளர்கள் முத்துரங்கம், சுரேஷ், செந்தில், வட்டார தலைவர் பரமசிவம் உட்பட பலரும் பங்கேற்றனர். கூட்டத்தில் முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி பேசுகையில், புதுச்சேரி, தமிழ்நாடு உட்பட 5 மாநிலங்களில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. தேர்தலில் தென் மாநிலங்களில் ஒரு மாநிலத்தையாவது பிடிக்க வேண்டும். இவ்வாறாக பாஜக புதுச்சேரியை குறிவைக்கும் லோக்சபா தேர்தலில் அதிக ஓட்டுகளை வாங்கியதால் கட்சியினர் அலட்சியமாக இருக்கக்கூடாது. சட்டசபை தேர்தலில் ஒவ்வொரு ஓட்டும் முக்கியமானது. என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியின் ஊழல் பட்டியலை கிராமம் கிராமமாக கொண்டு சென்று மக்களிடம் தெரிவிக்க வேண்டியது கட்சியினரின் பொறுப்பு. ரங்கசாமியை முதல்வராக்கியதும் நமச்சிவாயத்தை காங்கிரஸ் தலைவராக்கியதும் என் வாழ்நாளில் செய்த உலக மகா தவறு. புதுச்சேரியில் பெரும்பான்மை சமூகமான வன்னியர்களுக்கு பதவி கொடுத்து அழகு பார்த்து காங்கிரஸ் கட்சிதான். தான் பல வன்னியர்களை அடையாளப்படுத்தினேன். தன்னை வன்னியர் எதிரியாக எதிர்க்கின்றனர். இன்று ஒரே குடும்பத்தை சார்ந்த இரு வன்னியர்கள் ஆட்சி நடத்தி வருகின்றனர். இவர்களால் வன்னியர் சமூகத்திற்கு என்ன பயன்? இந்த ஆட்சியை தூக்கி எறிந்து அனைவருக்கும் பரவலாக அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்றார். பூரணாங்குப்பம் மொழியன்குளம் சீரமைப்பு கட்டுமான பணி அரசு அனுமதியுடன் பூரணாங்குப்பம் கிராம மக்களின் ஒத்துழைப்புடன் தற்போது Gayathri charities, Exnora international foundation, NDSO ஆகிய NGOக்கள் பங்களிப்புடன் பூரணாங்குப்பம் தனசுந்தராம்பாள் சேரிட்டபிள் சொசைட்டி கட்டி வருகிறது. 1 கோடி மதிப்பீட்டில் செய்யப்படும் பணிக்கு மேலும் சில கம்பெனிகளின் CSR ஃபண்டும் கோரப்பட்டுள்ளது. இப்பணியினை இன்று 22/5/2025 பார்வையிட்ட மணவெளி தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புருஷோத்தமன் அவர்கள், மகனார் திரு பு. குமதன் அவர்கள், அதிமுக மாநில துணை செயலாளர் பார்வையிட்டு தனது பங்களிப்பாக 100 மூட்டை சிமெண்டை மொழியன்குளம் சீரமைப்பு பணி குழுவிடம் அன்பளிப்பாக வழங்கினார். நிகழ்வில் பூரணாங்குப்பம் தனசுந்தராம்பாள் சேரிட்டபிள் சொசைட்டி நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஜெயன்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் 18ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா நடைபெற்று வருகிறது. பிரம்மோற்சவ விழாவின் தொடக்க நிகழ்ச்சியாக கடந்த திங்கட்கிழமையன்று கொடியேற்றும் விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நடைபெற்று வருகிறது. மேலும் தினம்தோறும் சுவாமிக்கு அபிஷேக அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வருகிறது. பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு நேற்று 5ஆம் நாள் உற்சவத்தில் அன்ன வாகனத்தில் காமாட்சியம்மன் சுவாமியின் திருவீதி உலா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் 5ஆம் நாள் உபயதாரர்கள் சின்னராசு என்கின்ற நாராயணசுவாமி தலைமையில் நடைபெற்ற விழாவில் திரளான பொதுமக்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், கோவில் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து சுவாமி வீதிகளில் பக்தர்கள் அம்மனுக்கு தீபாராதனை காண்பித்து சுவாமி தரிசனம் செய்தனர்.